கமல்ஹாசனோட ஆக்டிங்ல இப்போ ரிலீஸ் ஆன படம் தான் இந்தியன் பார்ட் 2. கமல்ஹாசன் சங்கரோட கூட்டணியில 1996ல ரிலீஸ் ஆன இந்தியன் படத்தை வச்சு இப்போ 28 வருஷத்துக்கு அப்புறமா இந்தியன் பார்ட் 2 படம் உருவாகியிருக்கு. சித்தார்த், பிரியா பவானி சங்கர், எஸ்.ஜே. சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் இந்த படத்துல ஆக்ட் பண்ணிருக்காங்க. இந்த படத்துக்கு அனிருத்தா மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காரு. ஜூலை 12ஆம் தேதி தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆன இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட இதுவரை 120 கோடி வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு பேசப்பட்டுட்டு இருக்கு. படம் வந்துட்டு ரசிகர்கள் கிட்ட என்னதான் கலவையான விமர்சனங்களை வாங்கினாலும் இதுவரை ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன லேக் அப்படின்னு பார்த்தோம்னா படத்தினுடைய லென்த் வந்துட்டு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விமர்சனம் செஞ்சிட்டு இருந்தாங்க. இதன் காரணமா இப்போ இந்தியன் பார்ட் 2 படத்துல 11 நிமிடங்கள் 51 வினாடிகள் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படக்குழு இப்ப சொல்லியிருக்காங்க. இதுக்கான புதிய பதிப்பு கூட இப்போ ரிலீஸ் ஆயிருக்காம். இதை பத்தி கமல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குல்ல, அதை பத்தி கமல் என்ன சொல்லியிருக்காருன்னா, கரப்ஷன் இருக்குத நம்ம தடுக்க முடியும், ஆனா அதுக்காக கொலைலாம் பண்ணக்கூடாது, அது எவ்வளவு பெரிய செயல் அப்படின்னு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கரப்ஷனை ஒழிக்கணும் அப்படின்னா நம்ம கரெக்டா இருக்கணும், அப்பதான் கரப்ஷனை ஒழிக்க முடியும் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ ப்ரொடியூசர்ஸ்க்கு ஓரளவுக்கு லாபம் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா நெட்ஃபிளிக்ஸே இதை 175 கோடிக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த ஒரு படம் 250 கோடிக்கு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ப்ரொடியூசர்ஸ்க்கு நல்ல ஒரு லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.